வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த கோடை பருவத்துல நெற்பயிர்ல தாக்கக்கூடிய பூச்சிகள், நோய்கள், இதோட மேலாண்மை வந்து எப்படி பண்றது, என்னென்ன மருந்துகள் வந்து என்னென்ன ஸ்டேஜ்ல பயன்படுத்தணும், எந்தெந்த பருவத்துல பயன்படுத்தணும், அதே மாதிரி வந்து முதல் நடவு நட்டு முதல்ல வந்து என்ன பிரச்சனைகள் வரும், அதுக்கு என்ன மருந்து பயன்படுத்தணும், அதே மாதிரி வந்து இரண்டாவதா வந்து என்ன பிரச்சனைகள் வரும், அதுக்கு என்ன மருந்து பயன்படுத்தணும், கடைசியா வந்து பூ வரும்போது என்னென்ன பிரச்சனைகள் வரும், அதுக்கு என்ன விதமான மரு மருந்துகள் வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிற பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. நம்ம விவசாய பொக்கிஷம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முதல்ல வந்து நடவு நட்டு அல்லது வந்து விதப்பு விதைச்சு, விதப்பு நடவு எதுவா இருந்தாலும் ஓகே தான். இதுக்கு வந்து முதல் மருந்தா என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த முதல் மருந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த ஸ்டேஜ்ல, அதாவது நடவு நட்டு ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு மேலேயோ அல்லது விதப்பு விதைச்சு வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு நாளைக்கு மேலேயோ இந்த பிரச்சனைகள் தான் வரும். அது என்ன வரும்னு பாத்தீங்கன்னா, இலைப்பேனோட பாதிப்புகள் வரும். இலைப்பேனோட பாதிப்புகள் இருந்தால் இலை ஃபுல்லா ஊசி ஊசியா சுருட்டிட்டு ஈட்டி மாதிரி இருக்கும். இதுதான் வந்து இலைப்பேனோட பாதிப்பு. இது வந்து ஆரம்பத்துல கண்டிப்பா வரும். அதுக்கப்புறம் வந்து இலை சுட்டு புழுக்கள் வந்து வரும், மீடியமா வரும், பெரிய அளவுல வந்து ஆரம்ப ஸ்டேஜ்ல பாதிக்காது. சப்போஸ் கிளைமேட் கொஞ்சம் மோசமா இருந்தா வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதுக்கப்புறம் வந்து புள்ளி நோய். இந்த கிளைமேட்ல வந்து இந்த வெயிலுக்கு நைட்ல வந்து பனி அதிகமா விழுகிறதுனால புள்ளி நோய் வந்து ரொம்ப வேகமா பரவுது. புள்ளி நோய் வந்து கம்பல்சரி வரும். அதுக்கு அடுத்தது வந்து குருத்து புழு. இந்த குருத்து புழுவும் வந்து ஆரம்ப நிலை குருத்து புழுன்னு சொல்லுவாங்க. இந்த குருத்து புழு வர்றது ஒரு வகையில நல்லதுதான். ஏன்னா ஒரு குருத்துல பாதிச்சுச்சுன்னா நாலஞ்சு போத்து வெடிச்சு வரும். ஏன்னா இளம் நாத்தா இருக்கிறதுனால நம்ம வந்து முதல்ல இந்த ஒரு குருத்தை பாதிச்சுன்னா அதுல இருந்து நாலஞ்சு குருத்து வெடிச்சு வரும். அதுக்கு நல்லதுதான். ஆனா வந்து இந்த மாதிரி நிறைய பாதிச்சிருச்சுன்னா வந்து நமக்கு வந்து மகசூல் குறையிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதுக்கும் வந்து நம்ம சேர்த்து மருந்து அடிக்கணும். அதுக்கு வந்து முதல் மருந்தா நம்ம என்ன அடிக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஏக்கருக்கு வந்து லாம்பா சைக்ளோத்திரின் ஃபைவ் இசில வரும். அது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து கால் லிட்டர். அது கூட வந்து கார்டாப் எஸ்பி அல்லது வந்து ஃபிப்ரோனில் லிக்யூடு. கார்டாப் எஸ்பி வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜில் இருக்கும், அல்லது வந்து ஃபிப்ரோனில் வந்து ஃபைவ் பர்சன்டேஜில் இருக்கும். இது ரெண்டுல ஏதாவது ஒன்று பயன்படுத்தினா போதும். கார்டாப் எஸ்பி வந்து ஒரு ஏக்கருக்கு நூறு கிராம், ஃபிப்ரோனில் வந்து நூற்றம்பதுல இருந்து இரநூறு எம்எல் வரையும் பயன்படுத்தலாம். அடுத்தது வந்து நோய் மருந்துல என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்பன்டசிம் பிளஸ் மேங்கோசெப் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து அரை கிலோ. அது கூட வந்து நியூட்ரியன்ட் என்ன கொடுக்கலாம்னா ஹியூமிக் பிளஸ் டானிக் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து கால் லிட்டர். இது நாலும் கொடுத்தாவே போதும். முதல்ல வந்து நம்ம லாம்டா சைக்ளோத்திரின் எது கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா, புழு, வண்டு, பூச்சி இந்த மாதிரி எது இருந்தாலுமே எல்லாத்துக்குமே கேட்கும். ஆரம்ப நிலையில இதுவே போதும். கார்டாப் எஸ்பி அல்லது வந்து ஃபிப்ரோனில் வந்து எது கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிக்யூடு. கார்டாப் எஸ்பி வந்து குருத்து பூச்சி கேட்கும், இலை சுட்டு புழு கேட்கும். அதே மாதிரி ஃபிப்ரோனில் வந்து இலை பேனு, ப்ளஸ் வந்து இந்த குருத்து புழு இந்த மாதிரி இதுகள் இருந்தாலும் எல்லாத்துக்குமே கேட்கும். கார்டாப் எஸ்பி வந்து இலைப்பேன் கேட்குமான்னு கேட்டீங்கன்னா இலைப்பேன் மீடியமாக கேட்கும். லேம்டா சைக்ளோத்திரின் வந்து இலைப்பேனுக்கு வந்து கேட்கும். அதனால வந்து இது ரெண்டுல ஏதாவது ஒன்று கொடுத்தாவே போதும். கார்டாப் எஸ்பி அல்லது ஃபிப்ரோனில் அந்த காம்பினேஷன் கொடுத்தாவே போதும். அப்புறம் வந்து கார்பன்டசிம் பிளஸ் மேங்கோசெப், இது வந்து நோய் மருந்து. நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம்ல, அந்த புள்ளி நோய் வர ஆரம்பிக்கும், புள்ளி நோய் பரவ ஆரம்பிக்கும், அந்த மாதிரி இருந்து இருக்கும். கண்டிப்பா இந்த நோய் மருந்து சேர்த்து அடிச்சீங்கன்னா சப்போஸ் பின்னாடி இருந்தாலும் வராது, ஆஹ் இருந்தாலும் இதுலேயே கண்ட்ரோல் ஆயிரும். டானிக் வந்து ஹியூமிக் பிளஸ் பயிர் வளர்ச்சிக்கு வந்து நல்லா இருக்கும். இது கொடுத்தாவே போதும். அதுக்கு அடுத்து வந்து இரண்டாம் மருந்து. இந்த ரெண்டாவது மருந்து கொடுக்கறது தான் வந்து ரொம்ப முக்கியமானது. அதுவும் இந்த கோடை பருவத்துல ரெண்டாவது மருந்துக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்னா இந்த ஸ்டேஜ், அதாவது வந்து நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் இந்த ஸ்டேஜ்ல தான் பாத்தீங்கன்னா செம்பேன் பாதிப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. சிம்டம்ஸ் நல்லா பாத்துக்கோங்க. இந்த சிம்டம்ஸ் கண்டிப்பா வரும். ஆஹ் அடியில இருந்து தான் மேல வரும். இங்க அது மேல பார்க்கும்போது நல்லா இருக்க மாதிரி இருக்கும். அடியில ஃபுல்லா பாத்தீங்கன்னா அப்படியே மஞ்சளா போகும். இலையெல்லாம் அப்படியே அரிச்சாப்புல இருக்கும். ரொம்ப துல்லியமா இருக்கும். அது ரொம்ப அந்த பேனே பாத்தீங்கன்னா மண் தூள் மாதிரி தான் இருக்கும். அது பாதிப்புகளே வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியாது. அதுக்கு அடுத்து வந்து இலை சூட்டு புழு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அந்த போகத்துல குருத்து பூச்சி கம்பல்சரி வரும். அதனால இந்த மருந்தை நீங்க அடிச்சுதான் ஆகணும். அதுக்கு அடுத்து வந்து இந்த அழுகல் கருகல் தொடர்ந்து நெல் பண்ற வயல்கள்ல எல்லாம் இந்த அழுகல் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால ரெண்டாவது மருந்து வந்து ரொம்ப முக்கியமானது. அதை வந்து கம்பல்சரி அடிச்சிருங்க, அதை விட்டுறாதீங்க. ஏன்னா இந்த ரெண்டாவது மருந்துலதான் நம்ம வந்து அடுத்து வந்து மகசூல் எப்படி எடுக்க போறோம் அப்படிங்கிறத வந்து முடிவு பண்ண போறது. இது என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து கோரஜன் டெக்னிக் வந்து நாற்பது எம்எல், அது கூட வந்து சைஃபர் டுவெண்ட்டி ஃபைவ் இசி அது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து நூறு எம்எல், அது கூட வந்து எக்ஸோகோனோசோல் ஃபைவ் பர்சன்டேஜ்ல வரும். அது ஒரு ஏக்கருக்கு வந்து கால் லிட்டர். அது கூட வந்து செம்பேன் பாதிப்புகள் இருந்தால் ப்ராப்பர் கைடு ப்ராப்பர் கைடு வந்து ஐம்பத்தி ஏழு பர்சன்டேஜ்ல வரும். அது வந்து ஒரு ஏக்கருக்கு கால் லிட்டர். அது கூட வந்து சல்ஃபர் கால் கிலோ. அதுக்கடுத்து வந்து மைக்ரோ பிளஸ் டானிக் ஏதாவது கொடுங்க. அந்த நுண்ணூட்டம் ஜிங்கு, போரான், அயன், காப்பர் அந்த மாதிரி உள்ளது இந்த வெயில் காலத்துக்கு நல்லா இருக்கும். அது வந்து ஒரு ஏக்கருக்கு கால் கிலோவில இருந்து அரை கிலோ வரையும் கொடுக்கலாம். இது கூட வந்து கம்பல்சரி வந்து சில்லிக்கான ஒட்டு பசை சேர்த்தடிங்க. ரெண்டாவது மருந்துல தான் ஒட்டு பசை ரொம்ப முக்கியமானது. அது ஒரு ஏக்கருக்கு வந்து இருபத்தஞ்சு எம்எல். இது கொஞ்சம் விலை அதிகமா போற மாதிரி இருக்கும். ஆனா நமக்கு இந்த பிரச்சனைகள்லாம் வரும். இப்ப என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கொடுக்க போற மருந்துகள் எல்லாமே குருத்துப்புழு கொடுப்போம், அழுகல் கொடுப்போம், செம்பேன் கொடுப்போம், இலை சுற்றுப்புழு, இது எல்லாத்துக்குமே கொடுப்போம். கோரஜன் டெக்னிக்கும் சைஃபரும் வந்து குருத்துப்பூச்சி, இலை சுற்றுப்புழு, வண்டு, பேன் இந்த மாதிரி எது இருந்தாலுமே எல்லாத்துக்குமே கேட்கும். அதுக்கடுத்து வந்து எக்ஸோகோனோசோல் வந்து இந்த இலையுறை கருகல் அழுகல் சொல்லுவோம். அடியில் வந்து ஸோ வந்து அப்படியே நெருப்பு நல்லா சுட்ட மாதிரி அப்படியே காஞ்சிக்கிட்டு வரும், மஞ்சள் ஆகும், அதுக்கு கேட்கும். அடுத்து வந்து ப்ராப்பர் கைடு சல்ஃபர் வந்து செம்பேன் நம்ம சொல்லியிருந்தோம்ல, செம்பேன் வந்து இருக்கிறதுல மோசமான அந்த செம்பேனுக்கு வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கும். மைக்ரோநியூட்ரியன் வந்து இந்த டைம்ல வந்து பயிர் மஞ்சளா போறது, சருகாட்டம் போறது, நுனி அப்படியே மஞ்சள் ஆகுற இந்த மாதிரி பிரச்சனைக்கு வந்து மைக்ரோநியூட்ரியன் நல்லா ரிசல்ட் இருக்கும். அது கூட ஒட்டு பசை சேர்த்து அடிச்சீங்கன்னா மருந்து நல்லா ப பயிர் ஃபுல்லா நல்லா ஒட்டிக்கும். இதுதான் வந்து இரண்டாவது மருந்து ரொம்ப முக்கியமானது.
இதுக்கப்புறம் அடுத்து நம்ம அடிக்க வேண்டிய மருந்து வந்து பூ வெளி வரும்போது அடிக்கணும். பூ வெளி வரும்போதுன்னா ஒரு டென் பர்சன்டேஜ்ல இருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து அங்கங்க பூ வந்து தலை காமிக்கும் போது வந்து இந்த மருந்து அடிக்கணும். இது என்ன மருந்து கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சுல இருந்து எண்பதாவது நாள் வந்து இந்த மருந்து கொடுக்கணும். அப்ப என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு பார்த்தீங்கன்னா கதிர் நாவாய் பூச்சியோட பாதிப்புகள் வரும், புள்ளி நோய் வரும், நெல் வந்து கலர் மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு, கருப்பு நெல் அதிகமா வர ஆரம்பிக்கும், நெல் வந்து அடிவரை முத்தா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அதுக்கு வந்து இந்த மருந்து வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கும். இந்த கடைசி மருந்து வந்து கம்பல்சரியா அடிச்சிருங்க. ஏன்னா இந்த மருந்துல விட்டீங்கனாலும் நமக்கு வந்து மகசூல் பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது என்ன மருந்து கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிப்பிகோனசோல் ஒரு ஏக்கருக்கு வந்து கால் லிட்டர், அல்லது வந்து ப்ரொபிகோனசோல் ஒரு ஏக்கருக்கு வந்து கால் லிட்டர், ரெண்டுல ஏதாவது ஒண்ணு கால் லிட்டர் கொடுத்தாலே போதும். அது கூட வந்து எம் ஃபார்ட்டி ஃபைவ் ஒரு ஏக்கருக்கு வந்து கால் கிலோ, அது கூட பதிமூணு ஜீரோ நாற்பத்தி அஞ்சு பொட்டாசியம் நைட்ரேட் வந்து ஒரு ஏக்கருக்கு அரை கிலோ, அது கூட வந்து ப்ரொப்னோபாஸ் சைஃபர் ஒரு ஏக்கருக்கு வந்து நூறு கிராம். இது வந்து கம்பல்சரி கொடுத்துருங்க. ஏன்னா இது எல்லாமே வந்து முக்கியமானது. டிப்பிகோனசோலும் எம் ஃபார்ட்டி ஃபைவ் வந்து நோய் மருந்து, நெல் கருப்பு நெல் வராமல் இருக்க, நெல் நல்லா கலராக இருக்கிறதுக்கு, அடிவரை முத்துறதுக்கு, இது எல்லாத்துக்குமே வந்து இந்த நோய் மருந்து ரொம்ப முக்கியமான. அதே மாதிரி நெல் பழம் வரும், இந்த கிளைமேட்லேயும் வரும், அந்த நெல் பழத்துக்கு வந்து இது நல்லா கண்ட்ரோல் இருக்கும். அடுத்து வந்து ப்ரொப்னோபாஸ் சைஃபர் வந்து இந்த கதிர்நாவாய் பூச்சின்னு சொல்றோமா, அந்த கதிர்நாவாய் பூச்சிக்கு வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கும், திரும்ப வராது. பதிமூணு ஜீரோ நாற்பத்தி அஞ்சு வந்து நெல் நல்லா வெயிட் கொடுக்கறது, அடிவரை முத்துறது, இது எல்லாத்துக்குமே வந்து இந்த பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு வந்து ரொம்ப முக்கியமானது. இதுதான் வந்து இந்த குறுவை பட்டத்துல நமக்கு வர்ற பிரச்சனைகளும் அதை கண்ட்ரோல் பண்றதுக்கான மருந்துகளும். இது நிறைய பேருக்கு தெரியாம நிறைய விவசாயிகள் வந்து அவங்க கொடுக்கறது எவ்வளவு ரேட்டா இருந்தாலும் கொடுக்கறத வாங்கி வந்து கண்ணுக்கு தெரியாம அடிச்சுட்டு டோசேஜ் அதிகமா போட்டு அடிக்கிறது, இந்த மாதிரி பண்றதுனால உங்க சுமையை நீங்களே அதிகமாக்கிக்கிற மாதிரி வந்து ரெசிஸ்டன்ட் ஆகிக்கிட்டே போகுது புழு. முக்கியமா வந்து இந்த குருணை போடணும்னு நினைக்கிற ஃபார்மர்கள் எல்லாருமே நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த ஃபெட்ரா குருணை, விட்டாக்கோ குருணை, இந்த மாதிரி குருணை எல்லாம் நீங்க போடும்போது இது எல்லாமே வந்து நம்ம சொன்னோம்ல கோரஜன் டெக்னிக், அதோட கெமிக்கல் தான் அதெல்லாம். அதை நீங்க போட்டுட்டு ஒரு டைம் ரெண்டு டைம் அதெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் மேல வந்து இந்த கோரஜன் டெக்னிக் அடிச்சீங்கன்னா சுத்தமா கேட்காது. இந்த பிரச்சனை வந்து எங்கே ஓடிக்கிட்டு இருக்குன்னா புவனகிரி மார்க்கெட்ல ஹெவியா போய்கிட்டு இருக்கு. புவனகிரி மார்க்கெட்டு இந்த கடலூர் மாவட்டத்துல புவனகிரி மார்க்கெட் அந்த சைட்ல எல்லாம் இந்த பிரச்சனை தான் அதிகமா போகுது. இதை யாரும் பெருசா கண்டுக்கிறதில்ல. ஆனா ஃபார்மர் சைட்ல பெரிய ஃபீட்பேக்கா இதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. எங்களுக்கு என்ன மருந்து அடிச்சா கோரஜன் தொண்ணூறு எம்எல் நூத்தி இருபது எம்எல் வரைக்கும் அடிச்சிருக்காங்க. அடிச்சுமே வந்து எங்களுக்கு இலை சுட்டு புழு கேட்கல, குருத்து பூச்சி கேட்கல அப்படிங்கிறாங்க. அதுக்கு ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க அதே மருந்தை அடியில போடுறீங்க, அடியில போட்டு நல்லா வீரியமாக்கி விட்டுறீங்க பூச்சி புழுக்களை. திரும்ப அதே மருந்து மேல கொடுத்தோடனே அது வந்து வீரியமாயி எங்கே வரும்போது திரும்ப அதே மருந்து அடிக்கும்போது அது வந்து பெருசா கேட்காது, உரைக்காது, சாகாது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். அதனால முடிஞ்ச அளவு வந்து குருணைகள் வந்து நார்மல் குருணைகளை போடுங்க. ஃபிப்ரோனில் போட்டு மேலே வந்து நீங்க கோரஜன் டெக்னிக் அடிக்கும்போது உங்களுக்கு நல்ல கண்ட்ரோல் இருக்கும். ஏன்னா இதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. ஃபிப்ரோனில் வந்து நல்லா வேர் வளர்ச்சி கொடுக்கும், பயிர் படைக்கும், மீடியமா வந்து குருத்துப்பூச்சி இதுகளுக்கு கேட்கும். அதே வந்து கோரஜன் வந்து அதை விட கொஞ்சம் அட்வான்ஸுங்கிறதுனால இது கொடுத்துட்டு திரும்ப அதுல இருந்து வீரியமாகி வந்தாலுமே இந்த மருந்து அடிக்கும்போது வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் கிடைக்கும். செலவு தேவையில்லாத செலவுகளை தவிர்க்கலாம். அதனாலதான் சொல்றேன். சொல்றது என்னங்கிறத கொஞ்சம் புரிஞ்சு நீங்க பயன்படுத்தினீங்கன்னா உங்க செலவுகளை குறைச்சு, கொஞ்சம் செலவுகளை குறைச்சாதான் நீங்க வந்து லாபத்தை ஈட்ட முடியும். மகசூலை வந்து நீங்க அதிகமா எடுக்கணுங்கிறது வந்து இப்ப இருக்க சுச்சுவேஷன்ல வந்து கிளைமேட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கொஞ்சம் ரேர் தான். நம்ம கஷ்டப்பட்டு தான் கொஞ்சம் ஈல்டு எடுக்கணும். அதுல வந்து நம்ம செலவுகளை கொஞ்சம் குறைச்சோம்னா நமக்கு இன்னும் வந்து ஈல்டு வந்து கிடைக்கிற ஈல்டே வந்து நம்ம செலவு குறைச்சி வரும்போது லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். நம்ம விவசாய பொக்கிஷம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுல உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது மருந்துகள் தேவை, எங்க ஏரியாக்கள் அந்த மருந்துகள்லாம் கிடைக்கல, அல்லது வந்து கேட்கற வந்து சரியா கொடுக்கல, எங்களுக்கு வந்து மருந்துகள் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியுற அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.